தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்ட திமுகவினர் அண்ணா சிலையிலிருந்து அமைதி ஊர்வலமாக வந்து கட்சி அலுவலகத்தில் கலைஞரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
போட்டோ எடுத்துருவோம். ஏலம் இருக்கிறாங்க போட்டோ, ஆயிரக்கணக்கான போட்டோ எடுக்கிறாங்க. எல்லாருமே எல்லாம் வந்து தயவு செஞ்சு போட்டோவுக்காக முந்தாதீங்க. தயவு செஞ்சு எல்லாருமே பேனர் பண்ணிடுவாங்க.
தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் திமுக சார்பில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன், நகர செயலாளர் செந்தில் ஆகியோரது தலைமையில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. அண்ணா சிலையிலிருந்து தொடங்கிய இந்த அமைதி ஊர்வலம் கீழராஜ வீதி பழனியப்பா முக்கம் வழியாக வடக்கு ராஜவீதியில் உள்ள திமுக அலுவலகத்திற்கு வந்தடைந்தது. பின்னர் திமுக அலுவலகத்தில் நிறுவப்பட்டுள்ள ஏழடி உயரமுள்ள கருணாநிதியின் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த அமைதி ஊர்வலத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், நம்முடைய நெஞ்சங்களில் நிறைந்து வாழ்கின்ற இனமான தலைவர், அன்பு தலைவர், தங்க தலைவர்,
லாஸ்ட் வரைக்கும் போட்டு வந்து வண்டி இருக்கு, வண்டியில போயிடும். லாஸ்ட் வரைக்கும் எடுப்பேன். எல்லாரையும் கடைசி வரைக்கும் எடுத்துருவோம். பரமக்குடி. அவ்வளவுதான்.
சமத்துவம் உனது சங்கமம் தானே, சரித்திரம் படைத்த நல் தலைவன் நீயே, காவிய தலைவன் கலைஞர் நீயே, தமிழை அமுதாய் கொடுத்தவன் நீ.
தலைவர், ஒப்பாரும் ஒப்பாரும் இல்லாத தலைவர், நம்முடைய நெஞ்சங்களில் நிறைந்து வாழ்கின்ற அன்பு தலைவர்.
கலைஞரின் புகழ், திராவிட பெருந்தலைவர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், தமிழறிஞர் கலைஞரின் புகழ், திராவிட பெருந்தலைவர் கலைஞரின் புகழ், திராவிட பெருந்தலைவர் கலைஞரின் புகழ், திராவிட பெருந்தலைவர் கலைஞரின் புகழ், நவீன தமிழகத்தின் சிற்பி கலைஞரின் புகழ், நவீன தமிழகத்தின் சிற்பி கலைஞரின் புகழ், தமிழகத்தின் கல்வி வளர்ச்சிக்கு வித்திட்ட தலைவர் கலைஞரின் புகழ், தமிழகத்தில் கல்வி வளர்ச்சிக்கு வித்திட்ட கலைஞரின் புகழ், உதவிய கலைஞரின் புகழ், நவீன தமிழகத்தின் சிற்பி கலைஞரின் புகழ், திராவிட பேராசான் கலைஞரின் புகழ், திராவிட
வீர வணக்கம், வீர வணக்கம், தலைவர் கலைஞருக்கு வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், எங்கள் தலைவருக்கு புகழ் வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முத்தமிழ் அறிஞருக்கு வீர வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தங்க தலைவருக்கு வணக்கம்.